சலூன் தான் போய் தான் நம்ம நம்மள கேர் பண்ணிக்கணும்னு இல்லை. நம்ம வந்து வீட்லேயே கூட நம்ம வந்து சில கிச்சனில் இருக்க நம்ம குட்டி குட்டி ஐட்டம்ஸே நம்ம வச்சு நம்ம கூட நம்ம வந்து ஹோம் கேர் வந்து நம்ம பார்க்கலாம்.
சூப்பர். ம். ஸோ லெமனை வந்து எது கூட சேர்த்து போட்டால் ஸ்கின்னுக்கு சேஃபாக இருக்கும்? ஏன்னா கடலை மாவோட லெமன் சேர்த்து போடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அரிசி மாவோட லெமன் சேர்த்து போடுவாங்க. இதெல்லாம் போட்டால் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குமா?
இப்போ நம்ம அரிசி மாவோட போட்டோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது ரிசல்ட் நல்லதாக இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா
நிறைய பேருக்கு ஒரு டவுட் மேடம், அதாவது பைத்தம் மாவு வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது, இது எல்லாருமே யூஸ் பண்ணலாமா, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்ல முடியுமா?
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
வணக்கம் மக்களே, welcome to health king. இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ண போறோம், இந்த நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, she is a famous makeup artist. Let's welcome A B bridal studio Rosie. Hi Rosie, வணக்கம்.
ஹாய் மேம், நல்லா இருக்கேன் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ இப்போ எக்ஸ்ட்ரீம் ஹீட் போயிட்டு இருக்கு, நல்லா ரொம்ப மோசமான வெதரா இருக்கு. அதாவது நம்மளோட ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், நம்மளோட ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியா வச்சுக்கணும், நல்ல ஒரு க்ளோவா இருக்கணும்னா என்ன மாதிரி டிப்ஸ் கொடுப்பீங்க ரோசி?
நம்ம வீட்லேயே பார்த்திங்கன்னா நம்ம இப்போ சலூன் தான் போய் தான் நம்ம நம்மள கேர் பண்ணிக்கணும்னு இல்லை. நம்ம வந்து வீட்லேயே கூட நம்ம வந்து சில கிச்சனில் இருக்க நம்ம குட்டி குட்டி ஐட்டம்ஸே நம்ம வச்சு நம்ம கூட நம்ம வந்து ஹோம் கேர் வந்து நம்ம பார்க்கலாம்.
சூப்பர். ம்
நம்ம லை பார்த்திங்கன்னா நம்ம டொமேட்டோ யூஸ் பண்ணலாம். ஸோ அது வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இல்லைன்னா ரைஸ் ஃப்ளோர் யூஸ் பண்ணலாம்.
ம்
ஸோ அப்புறம் வந்து ஒரு கடல மாவு இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது ஒரு பேக்காக போடலாம்.
ம்
இல்லைன்னா கர்ட் வித் டர்மரிக் இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு இந்த சம்மரில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டைனி பம்ப்ஸ் மாதிரி வரும் ஃபேஸ்லலாம்.
ம் ஆமா,
ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம கர்டு அப்புறம் டர்மரிக் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம போடும்போது ஸ்கின் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அது வந்து நம்மளுக்கு வர்றதை வந்து கொஞ்சம் வந்து இது பண்ண முடியும் நம்மளுக்கு.
அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ம்
சில பேர் பார்த்தீங்கன்னா லெமன் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு அது சூட் ஆகும், சில ஸ்கின்னுக்கு வந்து லெமன் அலர்ஜி ஆகுதுன்றாங்களே. ஸோ லெமனை வந்து எது கூட சேர்த்து போட்டால் ஸ்கின்னுக்கு சேஃபாக இருக்கும்?
லெமன் வந்து பார்த்திங்கன்னா அதில் சிட்ரிக் ஆசிட் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதில் வந்து ரொம்ப நிறைய ஸ்கின்க்கு ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிற ஸ்கின்க்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய ஒத்துக்காது.
ம்.
ஸோ நம்ம வந்து நம்ம லெமன் யூஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து ரொம்ப வந்து மைல்டாக தான் லெமன் வந்து எடுத்துக்கணும். ரொம்ப ஸ்கின்னுக்கு அடிக்கடிக்கு நம்மள வந்து லெமன் போட்டோன்னா அது வந்து நம்ம ஸ்கின் வந்து ஒத்துக்காமல் போயிடும். ரொம்ப வந்து அலர்ஜியான ஸ்கின்னாக ஆகிடும்.
ஸோ அது கூட என்ன இன்க்ரீடியன்ட் போடலாம்? சில பேர் பார்த்தீங்கன்னா கடலை மாவோட லெமன் சேர்த்து போடுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அரிசி மாவோட லெமன் சேர்த்து போடுவாங்க. இதெல்லாம் போட்டால் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குமா?
இப்போ நம்ம அரிசி மாவோட போட்டோம்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அது ரிசல்ட் நல்லதாக இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் வந்து ரொம்ப நம்ம வந்து ம மைன்யூட்டாக ரொம்ப ஒரு ஒரு ஒன் ஸ்பூன் எடுக்கிறோன்னா அங்கே வந்து நம்ம ஒரு ஆஃப் ஸ்பூன் எடுத்தால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு ஆ குவான்டிட்டி வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது.
ஓ, ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. Okay okay okay. So அந்த குவாண்டிட்டி வந்து மிஸ் ஆச்சுன்னா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னு சொல்றீங்களா?
ம் ஆமாம் மேம்.
ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மஞ்சள். மஞ்சள் வந்து ஜென்ஸால யூஸ் பண்ண முடியாது. ஸோ ஜென்ஸுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் யூஸ் பண்ணா வந்துட்டு இந்த சம்மர்ல இருந்து அவங்களும் தப்பிக்கலாம்?
ஜென்ஸ் வந்து இப்போது நிறைய டர்மரிக்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஜென்ஸ் கூட யூஸ் பண்ணுற மாதிரி இந்த கஸ்தூரி மஞ்சள் கூட யூஸ் பண்ணலாம்.
ஆஹா ஆ
ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த கலர் ஃபார்மேஷன்லாம் இருக்காது. ஸோ அந்த ஒரு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இருக்காது. ஸோ அதை கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணலாம்.
ம்.
இல்லை மஞ்சளே வேணாம் அப்படின்னா கூட நம்ம வந்து இது அப்பயே ப்ரீவியஸாக சொன்னது தான், நம்ம ஒரு டொமேட்டோ யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடலை மாவில் நம்ம நல்லாவே வந்து ஹனி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி ரைஸ் ஃப்ளோர் போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட நம்ம ஃபேஸில் வந்து ஒரு பேக்காக யூஸ் பண்ணலாம்.
ம். நிறைய பேருக்கு ஒரு டவுட் மேடம், அதாவது பைத்தம்மா வந்து ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இது எல்லாருமே யூஸ் பண்ணலாமா? அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்ல முடியுமா?
எல்லாருமே யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அலர்ஜெட்டிக் ஸ்கின் பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக சூட் ஆகவே ஆகாது. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எது இருந்தாலுமே நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். டேரெக்டாக நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணாமல் கையில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது, ஏதாவது ஒரு பேக் போடுறோன்னா கையில் அப்ளை பண்ணி பார்க்கும்போது அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அலர்ஜி ஆகுதா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு வந்து அது தெரிஞ்சிடும்.
ம்.
அலர்ஜி ஆகலை அப்படின்னா நம்ம டைரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம், அது ப்ராப்ளம் கிடையாது.
சூப்பர். சிடிஎம், அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சிடிஎம் தான் ஸ்கின்னுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அப்படின்வாங்க. ஆனா நிறைய பேர் வந்து கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசர் பண்றது இல்ல. இந்த கிளென்ஸ் பண்ணி டோன் பண்ணி மாய்ஸ்சரைசர் பண்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் சொல்ல முடியுமா?
கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து டே டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு திங்.
ம்.
நம்ம மார்னிங் ஆகட்டும், நம்ம ஈவினிங் நைட் தூங்க போக ஆகட்டும், நம்ம எப்போவுமே வந்து அந்த சிடிஎம் வந்து இது வந்து பண்ணணும். அப்போ தான் நம்மளோட ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம பண்ணலைன்னா நம்ம ஒரு ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கின் வந்து ரொம்பவே இதுவாக இருக்கும், டல்லாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் ஸ்கின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே க்ளோவாக இருக்கும். எதுக்காகன்னா அவங்க வந்து இந்த சிடிஎம் வந்து நல்லாவே ஃபாலோ பண்ணுவாங்க.
பயங்கரமா இருக்கும்.
ஃபாலோ பண்ணாதான் நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
ம். ம்ஹும். அடுத்ததா பாத்தீங்கன்னா மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்கிரீன், இந்த ரெண்டு காம்போ போட்டுட்டு தான் வெளியில போகணும். நீங்களுமே நிறைய ரீல்ஸ்ல சொல்லியிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்கிரீன் போடுறதுனால நம்மளோட ஸ்கின் என்ன டேமேஜ் ஆகாம இருக்கும்?
மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனஸ்லேருந்து நம்மளோட ஃபேஸை வந்து நல்லாவே ப்ரிவெண்ட் பண்ணும். சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போது நிறைய சன் வெளியே போனாவே ரொம்ப வெயிலாக இருக்குது. நம்ம வீட்லேயே இருந்தால் கூட நம்ம சன்ஸ்க்ரீன் மஸ்ட்டு. நம்மளுக்கு சன்ஸ்க்ரீன் போட்டால் மட்டும்தான் நம்மளோட ஸ்கின் டோன் வந்து ஓரளவுக்கு, ரொம்ப சொல்ல முடியாது, ஓரளவுக்கு நம்ம வந்து நம்ம ஸ்கின் டோன்லேருந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
ம். ஓ! Okay, okay. So இப்ப அவுட்டர் அப்ளை அப்ளை பண்றத பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா? அடுத்ததா இந்த சம்மர்ல என்ன மாரியான பழங்கள், காய்கறிகள் சாப்பிட்டா நம்மளோட ஸ்கின்னும், பாடியும் கூலா இருக்கும்?
நம்ம நல்லா வாட்டர் மெலன் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போமோகிரானேட் சாப்பிட்லாம். இந்த நிறைய வந்து நிறைய ஜூஸ் ஐட்டம்ஸாக நிறைய எடுத்துக்கலாம். நம்ம பீட்ரூட், கேரட் ஜூஸ் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பாடிக்கும் ஓகே, இன்டேக்கும் அவுட்டேக்கும் நம்ம கரெக்டாக எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம ஹெல்த்தை வந்து பத்திரமா பார்த்துக்கலாம்.
ம். ஓகே. ஆ கஞ்சி தண்ணி, அதாவது சாதம் வடிச்ச கஞ்சி தண்ணி வந்து குடிக்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளோட தலைமுடிக்கும், அ முகத்துக்கும் வந்து நல்ல ஒரு ஜொலிப்ப தரும்ன்றாங்களே, இது உண்மையா?
ஆ ஆமாம் மேம். நம்ம வந்து அந்த கஞ்சி தண்ணியில் வந்து நம்ம வந்து ஃபே ஃபேஸ் கூட வாஷ் பண்ணலாம். அதே மாதிரி ஹேர் கூட நம்ம யூஸ் பண்ணோன்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்டிஃபிஷியலாகவே நம்ம ஸ்ட்ரெயிட்னிங் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு இது வந்து நம்ம வந்து அந்த வாட்டர் நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா அந்த ஸ்ட்ரெயிட்னிங் பண்ண அந்த எஃபெக்ட் வந்து அந்த வாட்டரில் இருக்குது.
ம். ஓ!
அந்த வாட்டர் யூஸ் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது, ஃபேஸ்க்கும் சரி நம்ம ஹே ஹேருக்கும் சரி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.